வணக்கம், நான் உங்கள் இப்பு. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 சில்லி தானே பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பண்ணுக்காய் வச்சுருக்கிறோம். இதில் தாங்க சில்லி 65 பண்ண போகிறோம். எப்படின்னு பண்ணலாம் முழுசாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டர் வந்து கொதிக்க வச்சுருக்கிறோம். ஹாட் வாட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த பண்ணுக்காய் இதில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பண்ணுக்காய் வந்து ஹாட் வாட்டரில் போட்டோங்க. ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நம்ம வந்து நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்க, நமக்கு வந்து பண்ணுக்காய் வந்து சோயா பீன்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சூடாக இருக்குது, வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்தா தெரியுது. வந்து நம்ம மசாலா கலக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு வந்து ஒரு கரண்டி எடுத்து போட்டுக்கலாம். அரிசி மாவு வந்து ஒரு கரண்டி போட்டோமா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து 2 பவுடர் போட்டுக்கலாம். 2 கரண்டி போட்டாச்சு. அரை ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், கஸ்தூரி மெத்தி எடுத்துக்கிறோம், அது கொஞ்சம் போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். கால் டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்துக்கலாம், இதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. கறி மசாலா எடுத்துக்கிறோம், சிக்கன் மசாலா போட்டுடலாம் தேவையான அளவு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து கலர் பொடி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ தேவையான மசாலாலாம் போட்டாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம், பணிஞ்சிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. உப்பு காரம் மட்டும் நம்ம பார்த்து சேர்த்திக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர் வந்துருக்குது கலரு. இப்போ நம்ம வந்து உப்பு காரமும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா வந்து பண்ணுக்காய் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் காய வச்சு பொரிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து கலந்து வச்ச சோயா பீன்ஸை நம்ம போட்டுக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா பொறி பொறின்னு வருது. நம்ம பார்த்தா தெரியுது. ஒரு 10 செகண்டுக்கு வந்து நம்ம இதை வந்து சோயாபீன்ஸ் திருப்ப வேண்டாம். 10 செகண்டு கழித்து நம்ம வந்து சோயாபீன்ஸ் திருப்பிக்கலாம். அடுப்பு வந்து ஐயில் தான் வச்சுருக்குறோம். நம்ம போட்டு ஒரு 10லேருந்து 15 செகண்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம பிரட்டிட்டு இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒன்றும் ஒட்டிக்கும். அது நம்ம இந்த இப்போ பார்க்கும்போது நமக்கு தெரியுது, நல்லா டெம்டிங்காக இருக்கும்போது நல்லா வந்து நமக்கு வந்து மசாலா நல்லா கலங்கி இறங்கிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே டீப் ஃப்ரை பண்ணுறோம், எடுக்கிறோம், அப்படி சாப்பிட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து சோயாபீன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம் நம்ம எடுத்து மாற்றி வச்சிடலாம். நமக்கு நல்லா கலராக கிடச்சிருக்குங்க. இந்த கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரியே வந்து நமக்கு சில்லி மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு பார்த்துட வேண்டியதாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெய் வடிக்கிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து சோயா பீன்ஸ் 65 இருந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். சூடாக இருக்குங்க பாருங்க, நல்லா கலராக இருக்குது. நமக்கு வந்து அந்த சில்லி வந்து மேலே பாருங்கள் கோட்டிங்லாம் அதே மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து காரம் அதிகம் சேர்த்த மாட்டோம், உப்பு தான் கரெக்டாக போடுவோம். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க, அதெல்லாம் சாப்பிட்னாலும் எப்பயுமே காரம் வந்து அதிகம் சேர்க்க மாட்டோம். இது என்ன பேசணும்னா, சோயா பீன்ஸ் நம்ம வேக வச்சு போகிறனால வந்து நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக க்ரின்ச்சியாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். நீங்கள் வந்து சுடுதண்ணி போட்டு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு எடுத்து வந்து இந்த மசாலா நம்ம கலக்கின மாதிரி மசாலா கலக்குனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோவை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. அடுத்த வீடியோ உங்களை பார்க்குறேன். Okay, bye.